ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் சாண்டா கிளாஸ் பற்றி தான் சொல்ல போகிறேன். நிறைய பேருக்கு கிறிஸ்மஸ் தாத்தானா ரொம்ப பிடிக்கும். ஸோ கிறிஸ்மஸ் தாத்தாவை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி இந்த கிறிஸ்மஸ் தாத்தா உண்மையிலேயுமே இருக்காரா, இவரை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். யார் இந்த சாண்டா கிளாஸ்? இவரது ஆங்கிலேய பெயர் சாண்டா கிளாஸ். கிறிஸ்து பிறந்ததுக்கு பிறகு 270 வருடத்தில், அதாவது மார்ச் 15 270 அந்த காலத்து ரோம சாம்ராஜ்யத்தில் இருந்த துருக்கியின் பார்டர் பகுதியில் லைசியா அப்படிங்கிற ஒரு துறைமுக ஊரில் பிறந்தவர் தான் நிக்கோலாஸ். தனது இளம் வயதில் பெற்றோரை இழந்த நிக்கோலாஸ் ஏழை மக்களுக்கு உதவுவதே இயேசு அன்பை பிறருக்கு சொல்லும் எளிய முறையாக கருதி நிறைய ஏழை மக்களுக்கு உதவி செய்து வந்தார். கிறிஸ்துவ இறையியல் பணியை சிறப்பாக செய்த நிக்கோலாஸ் லைசியா பகுதியின் பிஷப் பதவியை ஏற்றார். பிஷப் பதவியில் இருந்த பொழுது டிசம்பர் 6ஆம் தேதி இரவு வந்து கிறிஸ்மஸ் பரிசுகளை கொடுப்பார். பழங்கள், சாக்லேட்கள், சிறு பொம்மைகள், சிறு பொருட்களை குழந்தைகளுக்கு பரிசாக கொடுப்பார். ரோம் நகர பேரரசன் டயோக்ளிஸ் காலத்தில் கிறிஸ்தவர்கள் வேட்டையாடப்பட்ட போது பிஷப் நிக்கோலஸும் சிறையில் அடைக்கப்பட்டார். பின்பு பேரரசர் கான்ஸ்டான்டின் காலத்தில் விடுதலை செய்யப்பட்டு மீண்டும் ஏழை மக்களுக்கு உதவும் பணியை தொடர்ந்தார். அவர் 73ஆம் வயதில் இறைவனடி சேர்ந்தார். அவர் இறந்த பின்னர் அவரது சடலம் துருக்கியில் உள்ள மைரா என்ற இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. மக்களிடம் அவர் காட்டிய கருணை அன்பின் காரணமாகவும் அவரது தயால குணம் காரணமாகவும் இன்றளவும் குழந்தைகள் மனதில் வாழ்ந்து வருகின்றார். செயின்ட் நிக்கோலஸ் என்பது டச்சு மொழியில் சின்டர் கிளாஸ் என்று மருவியது. பின்னர் ஆங்கிலம் பேசும் மக்கள் இவரை சாண்டா கிளாஸ் என அன்புடன் அழைத்தனர். நிக்கோலஸ் காலத்தில் பிஷப்புகள் அணிந்திருந்த சிவப்பு வெள்ளை அங்கியே கிறிஸ்மஸ் தாத்தாவின் உடையாகிவிட்டது. அப்போது முதல் உலகம் முழுவதும் அன்பின் திருவுருவமாக கிறிஸ்மஸ் தாத்தா உலா வருகின்றார். ஸோ அப்போ சாண்டா கிளாஸ் யார் அப்படிங்கிறது இந்த கதையிலேருந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.